J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்டது வந்து பொதுவான இதில் வந்து அதாவது பழங்கள் சாப்பிடுங்க, பழங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கோம் இல்லையா? பழம் வந்து ஏன் சாப்பிடணும் அப்படிங்கிறத வந்து நான் தெளிவாக வந்து சொல்கிறேன். அதாவது பழங்களில் வந்து மெயினாக வந்து நமக்கு தேவையான வைட்டமின், மினரல், ட்ரேஸ் எலிமெண்ட், அடுத்து வந்து ஃபைபர், இந்த நாலுமே வந்து நிறையவே கிடைக்குங்க. தினசரி உணவில் வந்து பழங்கள் சேர்க்க ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுடைய ஹெல்த் வந்து ஸ்கின்னு நல்லா இருக்கும், பளபளன்னு இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், அடிக்குவேட்டாக ஹைட்ரேட் ஆகிருக்கும். அதாவது வந்து நீர் சத்து நிறைஞ்சதாக இருக்கும். அடுத்து வந்து உங்களுடைய உணவு வந்து உணவில் வந்து நீங்கள் பழங்கள் சேர்க்கும் பொழுது வெல் பீயிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்போவுமே வந்து நம்ம நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். க்ரோத் நல்லாயிருக்கும், டெவலப்மெண்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இம்யூனிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உடம்புல வந்து ரொம்ப கூடும். இப்போ வந்து விட்டமின் எடுத்துக்கிட்டால் வந்து விட்டமின் ஏ வந்து எதில் ரொம்ப அதிகமாக இருக்கும்னா மேங்கோ, மெயினாக வந்து மேங்கோ, பப்பாயா, இந்த ரெண்டில் வந்து வைட்டமின் ஏ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க. ஆக்சுவலாக சொல்லணுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லலாம். பப்பாயா, மேங்கோ, மற்றதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அடுத்து வந்து vitamin B one, B six, B twelve அப்படிங்கும்போது எடுத்துக்கிட்டால் banana, பெரி, இந்த மாதிரி இதுலலாம் வந்து அவகாடோ, இதுலலாம் வந்து B one, B six, B twelve வந்து நிறையா இருக்கும். வைட்டமின் சினா சிட்ரஸ் குரூப் ஃப்ரூட் எல்லாமேங்க. லெமனில் ஆரம்பித்து lime, orange, apple, gooseberry, Indian gooseberry சொல்லுவாங்களே, முழு நெல்லிக்காய், இது எல்லாமே வந்து வைட்டமின் சி வந்து இருக்கும். வைட்டமின் டி வந்து நம்ம சன்லைட்லேருந்து தான் கிடைக்கும். வைட்டமின் இ வந்து அதே தான் அவகாடோவில் நிறையா இருக்கும், பெரிஸில் நிறையா இருக்கும் மெயினாக. அடுத்து வந்து பனானாவில் கொஞ்சம் இருக்கும். மெயினாக பனானாவில் வந்து B one, B six, B twelve தாங்க இருக்கும். விட்டமின் இ வந்து ரொம்ப கொஞ்சம் லெவலில் இருக்கும். அவகாடோ வந்து விட்டமின் இ வந்து நிறையா இருக்கும். ஸோ இந்த இது எல்லாமே வந்து விட்டமின்ஸ் வந்து நிறையா இருக்கும். அடுத்து இந்த ட்ரேஸ் எலிமெண்ட்டுன்னு சொல்லுவோம், சிங்க்கு, செலினியம், மெக்னீஷியம், இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து ஃபுல்லுமே வந்து ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸில் வந்து நிறையவே இருக்கும். அதனால் வந்து நம்ம உணவுகளை வந்து நம்மளுடைய டெய்லி உணவில் வந்து கண்டிப்பாக வந்து பழங்கள் வந்து இருந்தே ஆகணுங்க. அது நீங்கள் வந்து மார்னிங் ஹவர்ஸில் வந்து ரெண்டுலேருந்து பதினஞ்சு மில்லிகிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். அந்த அளவு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்து போதும். ஆனால் இது வந்து மார்னிங்கே நீங்கள் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. யூஸ்வலாக வந்து எல்லாருமே வந்து நைட்டு படுக்க போகும்போது இந்த வாழைப்பழம் வந்து நல்லா ஃப்ரீயாக மோஷன் போகிறதுக்காக அப்படிங்கிற பழக்கம்லாம் வச்சுருப்பாங்க. எல்லாவற்றையும் விட அந்தந்த சீசனில் கிடைக்கிற பழங்களை மார்னிங் உணவு சாப்பிட்றீங்க இல்லையா, அந்த உணவில் உணவை முடித்த உடனே இல்லைன்னா வந்து ஒரு பகுதி வந்து கொஞ்சம் இது வந்து பழங்கள் சாப்பிட்ற மாதிரி, அது வந்து விதுத இப்போ ஆப்பிள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஸ்கின்னோடய சாப்பிட்லாம். அடுத்து சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து உரிச்சு அந்த மாதிரி இது பண்ணுற மாதிரி இது பண்ணிக்கலாம். மெயினாக வந்து அவக்கடலாம் வந்து அப்பப்போ தான் கிடைக்குங்க, எல்லா நாளும் இதாகாது. அதெல்லாம் வந்து ஹில் ஸ்டேஷனில் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி பெரியெல்லாம் வந்து நம்ம இதில் வந்து ரொம்ப இது கிடையாது. ஆனால் அது போல் கிரேப்ஸ் நல்லா சாப்பிட்டுக்கிடலாம். orange, apple அந்த மாதிரி இதெல்லாம் இது பண்ணலாம். மேங்கோ வந்து சீசனல் ஃப்ரூட்டு. மேங்கோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க. பப்பாயா வந்து கி கிட்டத்தட்ட எல்லா நாளும் கிடைக்கும். பப்பாயா வந்து ஃபு full of vitamin A. Vitamin A வேணும்னா பப்பாயா வந்து நல்லா நீங்கள் சேர்க்க ஆரம்பிச்சிங்கனாலே விட்டமின் ஏ வந்து ஃபுல்லுமே இது பண்ணலாம். அடுத்து B one, B six, B twelve, C வந்து சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வரும். டி வந்து சன்லைட்டில் தான் கிடைக்கும். இ வந்து அவக்காடோ, பிளாக்பெரி அந்த மாதிரி இதுலலாம் இருக்கும். ஸோ விட்டமின் எல்லாமே இதாகும், ட்ரேஸ் எலிமெண்ட் எல்லாமே கவர் ஆகும். இது எல்லாமே வந்து எதனால் நீங்கள் சே சேர்க்கணும்னு சொன்னால், நம்ம உணவு வந்து இந்த ஸ்டார்ச் எல்லாம் கன்வெர்ட் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி பயோகெமிக்கல் ரியாக்ஷனுக்கு வந்து கேட்டலிஸ்ட்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கேட்டலிஸ்ட்லாம் வந்து பழங்கள் வந்து நிறையவே நமக்கு வந்து ப்ரொமோட் பண்ணும். என்சைம் ரியாக்ஷனை வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம உணவில் வந்து பாடி பில்டிங், எனர்ஜி பில்டிங் எல்லா இதுக்குமே வந்து அந்த reactions, chemical reaction, biochemical reaction இருக்கிறதுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வந்து எல்லா விதத்துலையுமே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்காக நீங்கள் எடுக்கலாம். அடுத்து வந்து டைஜஷன் வந்து ரொம்பவே இது பண்ணும். அடுத்து வந்து இம்யூனிட்டி வந்து நல்லா கூட்டும். உடல் வந்து வளர்றதுக்கும் ஹைட்டாக இருக்கும், ஹேர் லாஸ் இல்லாமல் ஹேர் நல்லா க்ரோ ஆகிறதுக்கு, ஸ்கின் நல்லா க்ளோ ஆகுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து சீசனல் ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்பவே அவைலபிள். ஸோ கண்டிப்பாக நம்ம உணவில் வந்து நம்ம வந்து ஏன் சேர்க்குறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பழங்கள் வந்து சேருங்க. அந்தந்த சீசன் நீங்கள் காஸ்ட்லியான பழம் தான் சாப்பிடணும்லாம் கிடையாது. அந்தந்த சீசனில் உங்களுக்கு என்னென்ன கிடைக்குதோ அதை வந்து கண்டிப்பாக வந்து உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. மார்னிங் சேர்க்கறது நல்லது. சாப்பிட்ட உடனே கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வச்சு சின்ன ஒரு ஒரு பவலில் வச்சுக்கோங்களேன். அந்த பவலில் வந்து நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி எல்லாமே பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து சாப்பிட்டு முடித்த உடனே அப்படியே சைட் பை சைடாக சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து எல்லாரோடைய உணவுலையும் வந்து கண்டிப்பாக வந்து பழங்கள் இருந்தே ஆகணும். ஏன்னா பழம் வந்து உங்களுக்கு வந்து டயபெட்டிக் பேஷண்ட்லேயும் வந்து பழங்கள் சாப்பிடலாம். ஏன்னா சில பழங்கள் சாப்பிடலாம், சில பழங்கள் அவாய்ட் பண்ணணும். இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பப்பாளி நல்லாவே சாப்பிட்லாங்க, சீத்தாப்பழம் நல்லாவே சாப்பிட்லாம், பெரி ரொம்ப நல்லாவே சாப்பிட்லாம். மற்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். அவாய்ட் பண்ணுறதுக்குன்னு சில பழங்கள் இருக்குது. மா, பலா, வாழை, முக்கனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ரொம்ப ஹைலி ஹைப்பர் கிளைசமிக் இண்டெக்ஸ் வரும். அதனால் அதெல்லாம் வந்து அவங்க வந்து தவிர்க்கணும். மற்றபடி வந்து அவங்க பப்பாளி வந்து நல்லா சாப்பிட்லாங்க. பப்பாளி வந்து அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களுக்கு ஃபைபர் கண்டென்ட்டும் கிடைக்கும், டைஜஷன் ஈஸியாகும், ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ்லாம் கிடைக்கும், விட்டமின்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க உணவில் வந்து பழங்கள் வந்து தாராளமாக சேர்த்துக்கிடலாம். ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்பவே நல்லது. மாதுளையும் வந்து சேர்த்துக்கிடலாம். ஆனால் மாதுளை வந்து கொஞ்சம் லிமிட்டாக தான் அவங்க சாப்பிடணும் டயபெட்டிக் பேஷண்ட்டு. மற்றவங்கள எல்லாருமே வந்து மாதுளை வந்து தினம் ஒரு மாதுளை, தினம் ஒரு apple லாம் வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக சாப்பிட்டாங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கூடும், கேன்சர்லேருந்து ப்ரொடெக்ஷன் வரும், உடல் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அடுத்து வந்து நினைவாற்றல் வந்து ரொம்பவே இருக்கும். அதனால் வளர்கிற குழந்தைங்கள்லாம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நினைவாற்றல் வந்து ரொம்பவே இருக்கும். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கும் வந்து நிறையவே வந்து பழங்கள் கொடுக்க சாப்பிட்ற பழக்கத்தை வச்சு வச்சுக்கோங்க. இந்த கடைகளில் விற்கிற லேஸு, சிப்ஸு, குர்குரே அந்த மாதிரிலாம் சாப்பிட்றத விட தினசரி ஒரு பழம் வந்த உடனே ஸ்லைஸ் பண்ணி கொடுக்கணும். மார்னிங் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. ஆனால் ஸ்கூ பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் நீங்கள் காலையில் சமைக்கிற டென்ஷனில் கண்டிப்பாக காலையில் வந்து பண்ணி தர மாட்டீங்க, வாய்ப்பு இருக்காது. சில ஸ்கூல்லலாம் வந்து ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்து விடுங்கன்னே சொல்லி பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் தருவாங்க. அந்த மாதிரி இது பண்ணால் ஒரு சின்ன ஒரு டிஃபன் பாக்ஸில் வந்து பழங்கள் வச்சு கொடுத்து விட்டா கூட ரொம்பவே நல்லது. மாதுளம்பழம்லாம் உரித்து அந்த பழமாக கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. apple லாம் வந்து ஸ்லைஸ் பண்ணி இது பண்ணிங்கன்னா நல்லது. ஆனால் apple வந்து கட் பண்ண உடனே சாப்பிட்டா நல்லதுங்க. அது வந்து காற்றில் இருக்க ஆக்சிஜன் பட்டோன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆக்சிடைஸ் ஆகிடும். ஸோ apple லாம் கட் பண்ண உடனே சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லது. orange கொடுத்து விடலாம், ம பைனாப்பிள் கொடுத்து விடலாம், மாதுளை கொடுத்து விடலாம். பட் apple எல்லாம் வந்து வீட்டில் இருக்கும்போது காலையில் நேரம் டக்குன்னு கட் பண்ணி உடனே சாப்பிட்ற மாதிரி பண்ணிக்கோங்க. banana எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். banana வில் வந்து டயபெட்டிக் பேஷண்ட் மட்டும்தான் banana வந்து எதிரி. மற்றபடி மற்ற எல்லா இதுலேயும் வந்து banana வந்து தாராளமாக சாப்பிட்டுக்கிடலாம். பழமாக சாப்பிட மறுத்தாங்கன்னா ஃப்ரூட் ஜூஸாக வந்து இது பண்ணி கொடுக்கலாம். ஆனால் ஐடியல் வந்து பழங்கள் தாங்க. ஃபைபர் ரிச் கண்டென்ட் வந்து ஃபைபர் கண்டென்ட் வந்து அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அதனால் வந்து பழங்கள் சாப்பிட்றத சிறு வயதுலேருந்தே எல்லாருக்கும் வந்து ப்ரொமோட் பண்ணுங்கள். எல்லா பிள்ளைங்களையும் பழங்கள் சாப்பிட என்கரேஜ் பண்ணுங்கள். எல்லா காலத்தில் என்னென்ன சீசனில் என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அந்த பழங்கள் வந்து பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு பழங்களை வந்து கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி கொடுத்து பழக்குங்க. அப்படி பழம் கொடுக்க சாப்பிட விரும்பலைன்னா மட்டும் ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ் நீங்களே வீட்டில் நீங்களே வீட்டில் பண்ணணும். ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அதில் கொஞ்சமாக வாட்டர் இல்லைன்னா மில்க் மட்டும் ஆட் பண்ணுங்கள். சுகர் இதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். அப்படி கொஞ்சம் வேணும்னு நினச்சிங்கன்னா வந்து நாட்டு சக்கரை மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மற்றபடி எதுவுமே இது பண்ண வேண்டாம்.
ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸை போட்டு ஒரு சுற்றி சுற்றி அதில் மில்க்கு இல்லைன்னா வாட்டர் அது மட்டும் ஆட் பண்ணி அப்படியே நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்துருங்க. ஐடியல் வந்து அப்படியே சாப்பிட்றதாங்க. அது பிள்ளைங்க வந்து விரும்பலை, மறுக்குது, சாப்பிட மாட்டேங்குது, பிடிவாதம் பண்ணுதுன்னா ஜூஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இது எப்போவுமே வந்து எல்லா விதத்துலேயும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு வெல்பீயிங்காக இருக்குங்க. நீங்கள் வந்து நோயற்ற வாழ்வு வாழ்கிறதுக்கு வந்து ரொம்பவே உங்களுக்கு வந்து உதவி செய்யும். இம்யூனிட்டியை கூட்டும், கேன்சர் வராமல் தடுக்கும், டயபெட்டிஸை வந்து சில நேரங்களில் வந்து அவாய்ட் பண்ணும். அப்படியே டயபெட்டிஸ் வந்தாலும் சில பழங்கள் சாப்பிட்றதுனால அந்த ஃபைபர் கண்டென்ட்லாம் கூட்டுறதுனால டயபெட்டிஸை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் உதவும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திக்க வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.